ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கடையில் எத்தனையோ ஆஃபர்ஸ் வீடியோ போட்டிருக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா full pant and three fourth ரெண்டு ஐட்டம் இருக்குங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வீடியோவில் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல்ன்ற பகுதியில் ஆனந்தா மெட்டலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன ஆஃபர்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் க்ரீன் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஸுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் கிடைக்குங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் இது வெறும் முந்நூறுரூவா தாங்க. இது வெளியில் பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நம்மக்கிட்ட ஆஃபரில் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனில் இருக்கனால ஆஃபர் போட்டிருக்கோங்க. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸில் நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணுறது வந்து இன்றைக்கி ஆஃபரில் த்ரீ ஹண்ட்ரடுக்கு போட்டிருக்கோங்க. மிஸ் பண்ணிடாமல் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலருங்க. அதில் ஹார்ட்டின் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலையுமே எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிடைக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து பேண்ட் இருக்குது அண்ட் ஃபுல் பேண்ட்டுமே இருக்குங்க. ரெண்டோட ப்ரைஸுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா மட்டும்தாங்க. இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலருங்க. அதில் வந்து பிளாக்கும் க்ரீனும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மக்கிட்ட எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிடைக்குங்க. இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான். பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலரில் வந்து நல்லா ஃபுல்லாமே ஹார்ட்டின் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிடைக்கும். நம்மக்கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நம்மக்கிட்ட நிறையா இருக்குங்க. நம்ம ஆஃபர்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஆஃபர்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது எக்ஸல் சைஸுங்க. நம்மக்கிட்ட சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து டபுள் எக்ஸல் வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் எந்த சைஸ் எடுத்தாலுமே நம்மக்கிட்ட வெறும் முந்நூறுரூவா மட்டும்தாங்க ஆஃபர் ப்ரைஸில். பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸல் சைஸ் தாங்க. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நிறையா கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கீழே இருக்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குங்க. நம்மக்கிட்ட எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கலெக்ஷன் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. இதில் வாட்டர் மெலன் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. லைட் அண்ட் டார்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுலையுமே நம்மக்கிட்ட எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிடைக்குங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேன் செட்டு ஆஃபரில் போயிட்டுருக்கு. இதில் வந்து எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிடைக்கும். ஆஃபரை மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கிட்ட வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து செட்டு தாங்க பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிடைக்கும். டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட், எல்லா டிஷர்ட்லையுமே பிரிண்டட் வந்துடும்.
இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா full black and light colour pant கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சின்ன பிரிண்ட்டு ரேபிட் மாதிரி முயல் மாதிரி ஒரு பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸுமே கிடைக்கும். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸில் நம்மக்கிட்ட முந்நூறுரூவா மட்டும்தான். இதெல்லாம் வெளியில் எடுத்தோம்னா எப்படி ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. நம்மக்கிட்ட வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எல்லோ டிஷர்ட்டுங்க. அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிளாக் கலரில் ஃபேண்ட்டு கொடுத்துருக்காங்க. டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டிசைன் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல். இதில் டபுள் எக்ஸல் சைஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் ரெட் கலர் டிஷர்ட்டுங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல். இதில் எக்ஸல் சைஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் நம்மக்கிட்ட வெறும் முந்நூறுரூவா மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே இருக்குங்க. ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல் பகுதியில் ஆனந்தா மெட்டலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நார்மல் டேஸில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருந்த நைட் ட்ரெஸ்ஸுங்க இன்றைக்கி ஆஃபரில் வந்து முந்நூறுரூவாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஃபர் மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறையா ஆஃபர்ஸ் இருக்குது. நம்ம ஆஃபர்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸுமே இருக்குங்க. ரெண்டு சைஸ்லேயும் எல்லா கலர்ஸும் இருக்குது. இந்த கலர்ஸ் இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, லேடிஸ்க்கான இன்னர் வேர் ஐட்டம்ஸும் கிடைக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் கிடைக்குங்க. இதோட இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தாங்க.